ஐயா திலீபன் எங்கையா போகின்றாய்? ஐயா திலீபன் எங்கையா போகின்றாய்? மேடையில் நீ ஏறினால் இடி முழங்கும். சிங்களத்து காடை வெறிப்படையின் காதுகளில் நெருப்பு விழும். கூட்டத்தில் நிற்கும் தமிழிளைஞர் தோள் எலும்பு பூட்டுக்குள் இரும்பு மலை புறப்படும். எதிரியின் வீழாத கோட்டை மதில் வெடிக்கும். தமிழரினம் ஆளாதா ஆளாதா என்றோர் அலை கிளம்பும். மேடையில் நீ ஏறினால் இடி முழங்கும். சிங்களத்து காடை வெறிப்படையின் காதுகளில் நெருப்பு விழும். கூட்டத்தில் நிற்கும் தமிழிளைஞர் தோள் எலும்பு பூட்டுக்குள் இரும்பு மலை புறப்படும். எதிரியின் வீழாத கோட்டை மதில் வெடிக்கும். தமிழரினம் ஆளாதா ஆளாதா என்றோர் அலை கிளம்பும். வளை அணிந்த இளம் பெண்கள் கையும் வெடிகுண்டின் முளை திருகி எறியும். உன் முழக்கம் அதை செய்யும். பனியாகி விழத்துடித்தாய் எங்கள் படைத்தலைவா, இனியுன் இடிமுழக்கம் என்றைக்கு நாம் கேட்போம். ஐயா திலீபன் எங்கையா போகின்றாய்? ஐயா திலீபன் எங்கையா போகின்றாய்? சண்டையிலே வெறிப்படைகள் சட சடன்று அன்று பெய்த குண்டுமலை ஆடி குளித்த இளம் புலியே. சண்டையிலே வெறிப்படைகள் சட சடன்று அன்று பெய்த குண்டுமலை ஆடி குளித்த இளம் புலியே. ஆண்ட சிங்களவர் வெறிப்போரில் அன்று நீ மாண்டிருந்தால் எங்கள் மனமாறிப் போயிருக்கும். ஆண்ட சிங்களவர் வெறிப்போரில் அன்று நீ மாண்டிருந்தால் எங்கள் மனமாறிப் போயிருக்கும். வெடிகுண்டும் கையுமாய் வீழ்ந்திருப்பாய். எதிரிகளின் படையினிலும் நாலு பேர் பாடையிலே கிடந்திருப்பார். வெடிகுண்டும் கையுமாய் வீழ்ந்திருப்பாய். எதிரிகளின் படையினிலும் நாலு பேர் பாடையிலே கிடந்திருப்பார். வெட்ட வெறுங் கையோடு வீரா, நீ எந்த நாள் பட்டென்று வீழ பார்க்கின்றாய் துடிக்கின்றோம். ஐயா திலீபன், ஐயா திலீபன் எங்கையா போகின்றாய்? வெந்தணல் இந்த மண்ணின் விளைபொருள். வெந்தணல் இந்த மண்ணின் விளைபொருள். வல்ல தமிழீழம் மண்ணல்ல கடலல்ல மில்லரை பெற்ற மிகப்பெரிய தாய் வயிறு. வல்ல தமிழீழம் மண்ணல்ல கடலல்ல மில்லரை பெற்ற மிகப்பெரிய தாய் வயிறு. இங்கே பார் ஒரு பிள்ளை எலும்பாய் உருகுகிறான். இங்கே பார் ஒரு பிள்ளை எலும்பாய் உருகுகிறான். மங்கி மங்கி ஒரு விளக்கு மரணத்தை அழைக்கிறது. மங்கி மங்கி ஒரு விளக்கு மரணத்தை அழைக்கிறது. இங்கே பார் ஒரு பிள்ளை எலும்பாய் உருகுகிறான். காம்பு கலன்று ஒரு சிறுபூ தன்னை பெற்ற மரத்தின் வேரில் எருவாய் விழ மெல்ல அசைகிறது. காம்பு கலன்று ஒரு சிறுபூ தன்னை பெற்ற மரத்தின் வேரில் எருவாய் விழ மெல்ல அசைகிறது. ஐயா திலீபன் எங்கையா போகின்றாய்? ஐயா திலீபன் எங்கையா போகின்றாய்? எங்கையா போகின்றாய்?